குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, என் அன்பு மகளே, உன் அப்பா, உன்னுடைய வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். பயம் கொள்ளாதே. உன்னுடைய கணவன் அன்பாக மாறுவான், அமைதியாக இருப்பான். அவன் உன்னோடு பாசமாக இல்லை, அதுதானே உன்னுடைய குறை. என் கணவர் என்னோடு பாசமாக இல்லை,
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
பழையபடி அன்பாக இல்லை, அனுசரணையாக இல்லை, என்னிடத்திலே பேசுவதே இல்லை, எனக்காக நேரம் ஒதுக்குவதில்லை, அன்பாக ஒரு பொருள் வாங்கி தருவதில்லை, ஒரு முழம் பூ வாங்கி தருவதில்லை. கவலை கொள்கிறாய், கவலை கொள்கிறாய்.
தாயாம் சாயி தவழ்ந்தி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமருள் தருவார்.
அன்பெல்லாம் எங்கு சென்றதென்று தெரியவில்லை என்று பயம் கொள்கிறாய், வேதனைப்படுகிறாய். அப்படித்தானே நீ பிரார்த்தனை செய்த பொழுது, நீ என்னிடத்திலே வந்து என் கண்களை பார்த்து என்னிடத்திலே பிரார்த்தனை செய்த பொழுது உன்னுடைய மனதில் இருந்ததை அப்படியே படித்து விட்டேன். ஒரு தாயாக, ஒரு துவாரகாமாய் தாயாக, ஒரு தந்தையாக, ஒரு சாயப்பாவாக உன்னிடத்திலே நான் பேச வந்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருப்பதை விட்டுவிடாதே, உதாசீனப்படுத்தாதே, நீ கவலைப்படாதே. நீ எவ்வளவு நேர்மையாக இருந்தாலும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை அவன்.
எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட
சந்தேகப்படுகின்ற அந்த கணவன் உனக்கு கணவனாக வாய்த்து விட்டான்.
பொத்தாய் கொடிதாய் கோபுரவாய் சத்தாய் சாயி கதிராயளிப்பார்.
அவன் கேட்கின்ற கேள்விகள், அவன் சாட்டுகின்ற குற்றச்சாட்டுகள் உன் உள்ளத்தை ஒளிகொண்டு கிழிக்கிறது, உன் இதயத்தை கிழிக்கிறது. அவன் உன்னை கொடுமைப்படுத்தலாம், உன்னை வேதனைப்படுத்தலாம், சொற்களால் உன்னை அம்பாக குத்தலாம். ஆனால் குழந்தையே, நீ கண்ணீர் விடாதே, கண்ணீர் விடாதே.
பற்றியவர் பதமத்திடவுமே பரம பதம் பெற்றிடவுமே.
நீ நினைக்கும் அளவிற்கு இது பெரிய பிரச்சனை இல்லை. அதை கடுகாக மாற்றி நான் கண்ணீரை துடைப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் நீ தூங்காமல் விழித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையிலே பல நாட்களாக, பல வாரங்களாக, பல மாதங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது உன் வாழ்க்கை. அதை நான் மாற்றுவேன். ஆனந்த கண்ணீராக, ஆனந்தமான இரவுகளாக அதை நான் மாற்றுவேன். இப்பொழுது என்ன நடக்கிறது? இப்பொழுது என்ன நடக்கிறது? உன்னுடைய கணவன் தவறான எண்ணங்களை மனதிலே வைத்துக் கொண்டு இருக்கிறான். அவன் மனம் குழம்பி போயிருக்கிறது. அது யாரால் குழம்பியது என்பதை எனக்கு நன்றாக தெரியும். அந்த மனிதரை, அந்த ஆத்மாவை நான் மாற்றுவேன், மாற்றுவேன். ஆனால் அவன் இதற்கெல்லாம் காரணம் அல்ல, அவன் காரணம் அல்ல. அடுத்து இன்னொரு ஆத்மாதான் இதற்கெல்லாம் காரணம். அவனுடைய மனதிலே ஒரு நிழல் இருக்கிறது, ஒரு இருட்டு இருக்கிறது. அந்த இருட்டு, அந்த நிழல் மங்கி போகும். அவனுடைய சந்தேகங்கள் ஒரு நாள் முற்றிலும் கரைந்து போகும். உன் மீது இருக்கிற அந்த சந்தேகங்கள் முற்றிலும் கரைந்து போகும். அதை நான் ஒரு குளத்தில் இருக்கிற அந்த தண்ணீரிலே வெள்ளக்கட்டியை போட்டு கரைப்பது போல கரைத்து மறைந்து போகச் செய்வேன், காணாமல் போகச் செய்வேன். எதையும் அவனிடத்திலே நீ விளக்கவே வேண்டாம். உன் தரப்பில் இருக்கிற அந்த நியாயத்தை விளக்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் புத்தியிலே நானே போய் அவனை மாற்றுவேன். அவனுடைய சந்தேகங்களை நீ நிஜம் என்று கூறினால் கூட அவன் நம்பவே மாட்டான். அந்த அளவிற்கு நான் அவனை மாற்றுவேன். உன்னுடைய பதில்களுக்கு பதில் கூறுவதே அவனுடைய நோக்கம் அல்ல. அவன் மனத்திலே ஒரு குழப்பம் இருக்கிறது, குழப்பம் இருக்கிறது. இந்த குழப்பம் எப்படி மாறும் அப்பா என்று கேட்கிறாய். நீ அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். நீ எதுவும் செய்து விடவில்லை, எந்த தவறையும் செய்து விடவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் அவனுக்கு தெரியவில்லை. அதை புரிய வைப்பதுதான் என்னுடைய வேலை. உன்னுடைய உள்ளம் தூய்மையானது, கள்ளம் கபடம் இல்லாதது. நீ கற்பு நிறைந்த என் அன்பு பிள்ளை. உன்னுடைய கணவனுடைய மனதில் அழுக்கு நிழல் வந்து விட்டது. இந்த அழுக்கை கரைக்கப் போகிறேன். இந்த நிழல், இந்த இருட்டு நீங்குவதற்கான வழி, அவன் முன்னிலையில் நீ அமைதியாக இரு, அது போதும், அது போதும் எனக்கு. அவன் தனியாக இருக்கின்ற பொழுது புன்னகையோடு இரு. உன்னோடு இருக்கின்ற பொழுது புன்னகையோடு இரு. நீ உன்னுடைய நெஞ்சில் என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இரு. எதையும் அவனிடத்திலே திரும்பி திரும்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீ தவறாக இருப்பது போல அவன் நினைத்தாலும் நீ அவனை தவறாக கூற வேண்டாம்.
தவறாக கூற வேண்டாம். உன்னுடைய கணவன் ஒரு நாள் மாறுகிறான், மாறுவான். இப்பொழுது அவன் இருட்டில் நிற்கிறான். அவன் கண்கள் திறக்க நாட்கள் பிடிக்கலாம். ஆனால் அவன் மனதிலே ஒரு நாள் வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்திற்கு வருவான். அப்பொழுது உனக்கு வெளிச்சம் வரும், உன் வாழ்க்கையிலும் வெளிச்சம் வரும். அப்பொழுது அவன் என்ன செய்ய போகிறான்? அவன் உன்னை புரிந்து கொள்ளப் போகிறான். அவன் உன்னை நேசிக்கப் போகிறான். அவன் தன்னுடைய தவறை உணரப் போகிறான். இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாயா? நீ அமைதியாக இரு. என் பெயரை நெஞ்சில் சொல்லிக்கொண்டே இரு. கண்ணீரை துடைத்துக் கொள். நீ தவறானவன் அல்ல, தவறான என் பிள்ளை அல்ல. இன்று அவனுக்கு புரியாது, ஆனால் நாளை அவனுக்கு அது புரியும். குழந்தையே, என் அன்பு பிள்ளையே, நினைவில் கொள். சந்தேகங்கள் வந்துவிடும், ஆனால் அது நீங்கிவிடும். நீ நிதானமாக இரு. உன் கணவனுடைய நிழல் இன்று இருக்கலாம், ஆனால் அது நாளை இல்லாமல் போய்விடும். அவன் உன்னை புரிந்து கொள்கின்ற வரை நான் உன்னை தாங்கி நிற்பேன். நீ பயப்படாதே. நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். தனி ஆள் இல்லை. எவ்வளவு பெரிய ஆள், எவ்வளவு பெரிய அதிகாரம், எவ்வளவு பெரிய பணம் இருந்தாலும் கூட அந்த ஆள் இருப்பதை விட, அவனுடைய அதிகாரத்தை விட, அவனுடைய அன்பை விட அதிகமான அதிகாரத்தையும் அதிகமான சக்தியையும் அதிகமான அன்பையும் நான் உனக்கு தருகிறேன். நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். உன் கணவனுடைய அந்த போக்கை மாற்றுவேன், உன்னோடு இணைத்து வைப்பேன். இது நிச்சயம், இது சத்தியம். உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை.